வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம். இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்திலையும் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். தயவு செய்து ஞாபகத்துல இருக்கட்டும், இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. அதே சமயத்துல பல பேர் கேட்குறீங்க தனிப்பட்ட வாசிப்பு அப்படிங்கிறத கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீட்டெயில்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு தனிப்பட்ட வாசிப்பை பத்தி அப்படின்னா மின்னஞ்சல் அனுப்புங்க, அவர்கள் உங்களுக்கு பதில்கள் கொடுப்பாங்க. சரிங்க, நம்ம பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மூன்று நாட்களில் வரவிருக்கும் குரூப் ஒன்றுக்கு ஒரு ஆச்சரியம். ஆ இவங்க எடுத்தோனே வராங்க, நம்ம இவர்களை எடுக்கிறோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன? Change, serenity and beauty. Change அப்படிங்கிறது மாற்றம். ஏதோ ஒரு விஷயம் மாறப்போகுது, அல்லது நீங்களே உங்களை மாத்திக்கிறீங்க, ரொம்ப அழகுபடுத்திக்கிறது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, அல்லது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய வீடு, அல்லது அதே தான் ஏதோ நீங்க நீங்க இப்ப தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழிலை கொஞ்சம் புதுப்பிக்கிறது, வீட்டை புதுப்பிக்கிறது, ஏதோ ஒரு மாற்றம். அண்ட் சிரினிட்டி அப்படிங்கிறது அமைதி, சாந்தம். எந்த பிரச்சனையும் எனக்கு வேணாம், எந்த பிரச்சனைக்கும் நான் போக போறதில்ல, என் என்னை நோக்கி எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு நான் இந்த முறை ரொம்ப அமைதியாக சாந்தமாக நான் இருக்க போறேன். பியூட்டி அதே தான், நான் தன்னை அழகுபடுத்திக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் இப்பொழுது உங்களுக்கு அழகாக இருக்க போகுது, அழகாக தோன்ற போகுது. அது ஒருவேளை நீங்களா கூட இருக்கலாம். தன்னை அழகுபடுத்திக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, கவனமாக சாப்பாட்டுல கவனம் செலுத்துறது, தியானம் பண்றது, யோகா பண்றது, ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது. ஆஹ் அந்த மாதிரி தான் இங்கேயும் ஒரு செய்தி இருக்கு. சரிங்க, இருந்தாலும் டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம். மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம் என்ன? குரூப் ஒன் இவர்களுக்கு என்ன அந்த ஆச்சரியம் இந்த மூன்று நாட்களில் வர போகிறது, வரவிருக்கும் அந்த ஆச்சரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி ஷேடோல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹா, டேவல், அதே தான். அப்ப இந்த டேவலுக்கும் இந்த change in serenity and beauty அப்படிங்கிறதுக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஏற்கனவே நீங்க வந்து ஒரு தவறான உறவு அல்லது ரொம்ப அபியூசிவான ஒரு உறவு, ரொம்ப டாமினேட்டிங்கான ஒரு உறவு, அந்த மாதிரி ஒரு உறவுல நீங்க இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வரீங்க. தன்னை மாத்திக்கிறது, ஆஹ் அதுல இருந்து நீங்க வந்து தன்னை ரொம்ப இந்த மாதிரி ஒரு ட்ரபிள், ஒரு பிரச்சனை உள்ள ஒரு உறவுல இருந்து நீங்க வந்து ஒரு அமைதியான ஒரு சூழலுக்கு நீங்க வரீங்க. அதே சமயத்துல தன்னை ரொம்ப கவனமாக பார்த்துக்காம இருந்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்து வேலை வேலை வேலை, ரொம்ப மனசு ரொம்ப பதட்ட நிலை, ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலைகள்ல இருந்திருப்பீங்க. உங்களையே கவனிக்காம இருந்திருப்பீங்க. ஆரோக்கியத்துல ஏதாவது குறைகள் இருந்திருக்கும். இப்பொழுது ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துறீங்க. அமைதி, சாந்தம், அழகு, உடற்பயிற்சி, அதே தான் ஒரு மாற்றம். இந்த மாதிரி ஒரு இருட்டான சக்தியிலிருந்து வெளியே வரீங்க. அது ஒரு அழகான மாற்றம் உங்களுக்கு தரப்படுது. இது சொல்லியிருக்கிறாங்க அந்த ஷேடோல செய்தி. இருந்தாலும் இங்க நம்ம பார்க்கலாம். உம் குவீன் ஆஃப் பென்டகோஸ், அதே தாங்க. அந்த மாதிரியான இருட்டான சக்தியிலிருந்து நம்ம அந்த கார்டை எடுத்துப்போம், அந்த செய்தியை எடுத்துக்கலாம். நம்ம இவர்களை இங்க வச்சுப்போம். ஸோ இந்த டேவல் வந்து ஒரு இருட்டான சக்தி தான். அது வந்து தவறான உறவா இருக்கட்டும், தவறான சிந்தனைகள், தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், நம்மளை சுத்தி நல்ல சூழல் இல்லாம இருந்திருக்கு, எப்பொழுதும் பிரச்சனை, எப்பொழுதும் நிம்மதி இல்லை. அப்ப இது ஏதோ ஒரு விஷயம் மாறுது, அமைதியாக மாறுது, அழகாக மாறுது, மாற்றத்தை நோக்கி போறீங்க. அப்ப ஏதோ உங்களை சுத்தி நல்ல அதிர்வுகள் பொழுது வர இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இந்த டேவலுக்கு பிறகு குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான். அப்ப தன்னை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பாத்துக்கிறது. ஒரு சில பேருக்கு பிள்ளைகள் இருக்கு, அந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அவர்களுக்கு பூர்த்தி பண்றது, தன்னை அழகுபடுத்திக்கிறது, தன்னை இன்னும் உயர்வாக கொண்டு வர்றது, வீட்டுல ஏதேனும் குறைபாடுகள் இருக்குன்னா அந்த குறைபாடுகளையும் தீர்த்து வைக்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுலையும் தன்னுடைய மரியாதையை சேகரிக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. ஆனா மிகவும் ஆரோக்கியமாக கவனம் செலுத்திட்டு வரீங்க. அதே சமயத்துல வீடு ஆஹ் வாங்குறது, ஆஹ் அதே சமயத்துல வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் ஒரு சில பேர் தான், எல்லாருக்கும் இல்லை. அதை வந்து வாங்க போறீங்க, அல்லது இருக்கிற வீட்டையோ அல்லது இருக்கிற வாகனத்தை வந்து புதுப்பிக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. நல்ல ஒரு செய்தியாக இருக்கு. இந்த இருட்டுக்கு பிறகு நல்ல ஒரு எப்படி சொல்றது, நன்மை, லாபம் அப்படிங்கிறத சொல்றாங்க. உம் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அதே தாங்க. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸுக்கும் இந்த டேவலுக்கும் இந்த queen of pentacle queen of pentacles மிகவும் நன்மை. இருட்டுக்கு பிறகு வெளிச்சத்துக்கு வரீங்க, வளர்ந்து வர போறீங்க, லாபத்தை பார்க்க போறீங்க, தன்னுடைய மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. And you will feel healthy, ஆரோக்கியமாகவும் உணர்வீங்க. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், அந்த கையில கத்தி வச்சிருக்கும் பொழுது இந்த டேவல், இந்த இருட்டான விஷயத்துல இருந்து வெட்டி விடுறீங்க. கத்திங்கிறது cut, you cutting it out. நல்லா வெட்டி விட்டுட்டு ஆரோக்கியமான உறவுகள், ஆரோக்கியமான பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் இதுல கொஞ்சம் நாட்டம் செலுத்துவீங்க, கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டுட்டு வருவீங்க. எனக்கு இனிமேல இந்த மாதிரி இருட்டான சக்தி எனக்கு தேவையில்லை, இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் இல்லாத உறவு, எப்பொழுதுமே ரொம்ப டாமினேட்டிங்காக இருந்திருப்பாங்க, நான் சொல்றது தான் நீ கேட்கணும் அப்படின்னு இருப்பாங்க, அடிபுடியா இருக்கும், தகாத வார்த்தைகள் பயன்படுத்திக்கிறது, இந்த மாதிரியான உறவுகள் இருந்தது, கெட்ட பழக்க வழக்கங்கள்ல மூழ்கி இருந்திருப்பீங்க. அண்ட் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் வெட்டி விட்டுட்டு பேஜ் அப்படின்னு சொல்லும்போது புதுசாக உணர்றது, புதிய நபர்களோட பழகிறது, ஆரோக்கியமான உறவுகள்ல இருக்கிறது, ஆரோக்கியமான கம்யூனிகேஷன் உங்களுக்கு நடக்கும். நீங்க அவங்க கிட்ட ஆரோக்கியமாக பேசுறது, அவர்கள் உங்ககிட்ட ஆரோக்கியமாக பேசுறது, புதிதாக உணர்ந்து வருவீங்க. அண்ட் கத்திங்கிறது அதே தான், you cut, அது அந்த எப்படி சொல்றது, அந்த இருட்டான சக்தியிலிருந்து வெட்டி விட்டு வெளியே வர்றீங்க. கடைசி ஒரு செய்தி அதே தாங்க, கடவுளே, நைன் ஆஃப் பென்டக்கல்ஸ் ஆரம்பிக்கும் பொழுதும் பென்டக்கல்ஸ், முடிக்கும் பொழுதும் நைன் ஆஃப் பென்டக்கல்ஸ். உள்ளுணர்வு உங்களுக்கு தெய்வமாக இருந்து அவர்கள் உங்களை புளியறாங்க. ஒரு சில பேர் இது மாதிரி உனக்கு தேவையா, இந்த மாதிரி இருட்டான சக்தியில நீ இருக்கியே, இதுல இருந்து நீ எப்போ வெளியே வர போற, எப்போ நீ திருத்திக்க போற, எப்போ திருந்த போற, மாற்றம் உனக்கு தேவையில்லையா, நீ மாற்றத்தை மட்டும் நோக்கி வா, உனக்கானது எதுவோ உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு, நீ நீ வந்து நினைச்ச விஷயங்களை நீ வந்து நிறைவேற்றி வைப்ப, உன்னால முடியும் அப்படிங்கிறது உள் உணர்வு ஒரு சில பேருக்கு இங்க சொல்றாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் இல்ல, ஆனா எல்லாருக்கும் சொல்றதும் நல்லதுதான் இல்லையா? ஏன்னா உள் உணர்வு நம்மளை எப்பொழுதும் நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டோம்னா அவங்க வந்து நம்மளை எப்பொழுதும் புளியவாங்க, என்ன இப்படி பண்ணிட்ட, ஏன் இப்படி செஞ்சிட்ட, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஆனா இங்க இந்த டேவலுக்கு பிறகு நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே தான் இங்கேயும் சொல்றாங்க. உள் உணர்வு தான் இந்த பறவை, அவங்க தான் அந்த கார்டியன், வழிகாட்டுதல், வழிகாட்டி. அப்ப நல்ல வழிகாட்டியாக இருக்கிறாங்க உள்ளுணர்வு. அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்க மிகவும் நல்ல சிறப்பாக வளர்ந்து வருவீங்க. குறிப்பிட்ட மட்டும் மட்டும்தான் ஒரு செய்தி. இந்த நைன் ஆஃப் மன்னிக்கணும், இந்த குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு பிறகு நைன் ஆஃப் பென்டகிள்ஸ், சுயமாக நின்று சம்பாதித்தவர்களுக்கு கண்டிப்பாக லாபம் ஏதோ ஒன்று பார்க்க இருக்கிறீங்க. நான் யாருடைய உதவியும் இல்லாம பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பித்து சுயமாக சம்பாதிச்சேங்க, அவ்வளோ சிரமத்திலிருந்து வெளியே வந்து எனக்கானது எதுவோ சேகரிச்சுக்கிட்டு வேண்டாங்கிறத வெட்டி விட்டுட்டு நான் எனக்கானது எதுவோ இப்பொழுது ஒரு சில பேர் லாபத்தை பார்க்க போறீங்க. இங்க இரண்டு கம்யூனிகேஷன் சொல்லுது. அப்போ யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பேச வர்றாங்க, நல்ல ஆரோக்கியமான உரையாடல், ஆரோக்கியமான பேச்சு, பாராட்டு, அந்த அந்த மாதிரியான செய்தியும் இங்க சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல கடைசியாக என்ன ஒரு செய்தி, நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான். உங்களோட ஆசை என்னவோ இந்த முறை இந்த இருட்டிலிருந்து வந்த பிறகு பூர்த்தி பண்ண போறீங்க. அதாவது அதையும் எப்படி பூர்த்தி பண்றீங்கன்னா, நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் யாருடைய உதவியும் இல்லாம நானே சுயமா நின்று இதை நான் பூர்த்தி பண்ண போறேன், என்னுடைய ஆசை ஒண்ணு இருக்கு, அதை நான் கண்டிப்பா சாதிச்சு காட்டுவேன். அண்ட் நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அதை சாதிச்சு காட்டும் பொழுது கன்சிஸ்டண்டா இருந்தீங்கன்னா, சீரான முயற்சிகளும் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அதனுடைய லாபத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. Group one.
நம்ம இங்கேயும் பார்க்குறோம் சேஞ்ச், செரினிட்டி அண்ட் பியூட்டி. இது மிகவும் அழகாக இருக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். வரக்கூடியது எதுவோ உங்களை சுற்றி அழகாக இருக்க போகுது. ஒரு சில பேர் நீங்களே அழகாக தெரிவிங்க. அதே தாங்க இங்க கடைசி செய்தி நம்ம இதோட சேர்த்து இங்க வச்சோம். கடைசியாக மிகவும் அழகாக வருவீங்க, அமைதியை உணர்வீங்க, சாந்தத்தை உணர்வீங்க, மாற்றத்தை மனப்பூர்வமாக ஏத்துக்கிறீங்க. இருட்டிலிருந்து வெளியே வரும் பொழுது கண்டிப்பாக வெளிச்சத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். குரூப் ஒன், நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம். அது என்ன அந்த ஆச்சரியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாபகத்துல இருக்கட்டும், இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. தனிப்பட்ட வாசிப்பை பத்தி பல பேர் கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீட்டெயில்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் மின்னஞ்சல் அனுப்புங்க, அவர்கள் உங்களுக்கு பதில்கள் கொடுப்பாங்க. சரிங்க, குரூப் டூ, மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம். என்ன அந்த ஆச்சரியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உம் என்ன சொல்றாங்க? ம் லக், எனர்ஜி அண்ட் அபாண்டன்ஸ். மூன்று நாட்களில் வரவிருக்கும் அந்த ஆச்சரியம், அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு எனர்ஜி. லக்குக்கு பிறகு எனர்ஜி அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜி தான், நல்ல அதிர்வுகள், குட் வைப்ஸ், நல்ல சக்தி அண்ட் அபாண்டன்ஸ் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். இது ஏதோ ஒரு விஷயம் நமக்கு மிகுதியாக இருக்க போகுது, நல்ல சக்தி இருக்கு என்னை சுத்தி, எனக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு இப்பொழுது. அப்ப இதை வந்து ஏதோ ஒரு என்ன சொல்றாங்கன்னா, நல்ல ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கோ, தவற விட்டுறாத, வாய்ப்புகளை இழந்துராத. இப்போ வாய்ப்புகள் உங்களை சுத்தி இருக்கு அப்படின்னா அந்த வாய்ப்புகளை இழந்துட வேண்டாம். லக்கு இருக்கு, நல்ல சக்தி இருக்கு, அபாண்டன்ஸ் அப் மிகுதியாக இருக்க போகுது அப்படின்னாலும் ஆஹ் ஏதாவது முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒண்ணு பெருசா தெரிய மாட்டேங்குது, ஒண்ணு பெருசா பதில்கள் முடிவுகள் பெருசா நேர்மறையாக இல்லை அப்படின்னாலும் கை விட்டுறாத, ஆஹ் தளர்ந்து போயிடாத, மனசை விட்டுறாத, ஆஹ் பின் முன் வைத்த கால பின் வச்சிடாத, நல்ல அதிர்வுகள் இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக செயல்படு அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்க, இருந்தாலும் டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம். மூன்று நாட்களில் வரவிருக்கும் ஒரு ஆச்சரியம் என்ன? குரூப் டூ இவர்களுக்கு என்ன அந்த ஆச்சரியம்? குரூப் டூ பார்க்கலாம். நம்ம வந்து இந்த முறை ஷேடோல என்ன சொல்றாங்க? வாவ், டென் ஆஃப் பென்டகல்ஸ். நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், அபாண்டன்ஸ் மிகுதியாக இருக்க போகுது. அதே மாதிரி தான் இதுக்கு மேல நம்ம என்ன விளக்கம் கொடுக்கறது சொல்லுங்க. டென் ஆஃப் பென்டகல்ஸுக்கும் த அபாண்டன்ஸ் மிகுதியாக இருக்க போகுது. லாபங்கள், வீட்டில் அனைவரும் கூடி இருக்கிறது, சந்தோஷம், குதூகலம்.
ஏதாவது லாட்ரி எடுக்கிற பழக்கங்கள் ஒரு சில பேருக்கு இருக்கு அப்படின்னா இந்த முறை அதிர்ஷ்டம் உங்க பக்கம்தான். நல்ல அதிர்வுகள் இருக்கு உங்களை சுத்தி. பெருசா நமக்கு லாட்ரி அடிக்காட்டினாலும் ஏதோ சின்னதா உங்க மனசுக்கு திருப்தியையும் ஒரு குதூகலத்தையும் கொடுக்கக்கூடியது, குடும்பத்துல இருக்கிறவர்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு அந்த லாட்ரி ஒரு சில பேருக்கு இங்க ஆஹ் அதேதான் வெற்றிகரமாக அமைய இங்க சொல்லப்படுது. அண்ட் டென் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது வீட்டுல ஏதேனும் குறை இருக்கு, அதை பூர்த்தி பண்றதுக்கு இதுதான் நல்ல நேரம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுல குறைகள் இருக்கிறது, வீடு மாறுறது, ஆஹ் வீடு கட்டுறது, இது எல்லாமே சிறப்பாக வெற்றிகரமாக அமைய போகுது. மொத்தத்துல மிகுதியாக இருக்க போகுது. குரூப் டூ வாழ்த்துக்கள். நல்ல ஒரு செய்தியை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் செய்தி அதே தாங்க. அடேங்கப்பா, என்ன இதுக்கு மேல எவ்வளவு ஒரு synchronize luck and wheel of fortune, அதே தான் அதிர்ஷ்டம். இப்பொழுது இந்த சக்கரம் வந்து உங்களுக்காக சுத்துது. வா, அதனால இது அதான் நம்ம ஆரம்பத்துல சொன்னது போல, ஆஹ் முன் வைத்த கால பின் வச்சிராத, மனம் தளர்ந்து போயிராத. என்ன நம்ம இவ்வளவு முயற்சிகள் போடுறோமே, நல்ல முடிவுகளே கிடைக்கலையே, நேர்மறையாகவே இல்லையேன்னு மனம் தளர்ந்து போயிராத, நம்பிக்கையை இழந்துராத. ஆ ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் நல்ல அதிர்வுகள் இருக்கு, கொஞ்சம் தாமதமாக தான் ஆகுது, ஆனால் மனம் தளர்ந்து போயிடாத, நம்பிக்கையோடு இரு. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது இப்பொழுது அதிர்ஷ்டம் உங்க பக்கம்தான், நல்ல வாய்ப்புகள் உங்களை சுத்தி இருக்கு. ஆ அதே சமயத்துல லக், அதேதான் அதிர்ஷ்டம், நல்ல நேரம், நல்ல அதிர்வுகள், நல்ல சக்தி உங்களை சுத்தி இருக்கு. ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கங்க. குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி. ஏற்கனவே ரொம்ப மந்த நிலையில இருக்கீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு ஏதோ ஒரு நேரம், சொல்ல தெரியல எனக்கு எப்படின்னு, இந்த மூன்று நாட்கள்ல அல்லது இந்த அடுத்த மூணு நாட்களுக்கு பிறகு you will feel better. ஏதோ ஒரு நல்ல சக்தியை நீங்க உணர்வீங்க. I feel better, எனக்கு ஏதோ ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சிருக்கு, எனக்கு நான் வந்து ஏதோ என்னை சுத்தி நல்ல அதிர்வுகளை நான் உணர்றேன், குட் வைப்ஸை நான் ஃபீல் பண்றேன், குட் எனர்ஜியை நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. இரண்டு செய்திகள் சிறப்பான செய்திகள். நைட் ஆஃப் வான்ஸ், அதே தான் நைட் ஆஃப் வான்ஸ். நீங்க உங்க பாட்டுக்கு உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருக்கிறீங்க. யாராவது ஒரு மூணாவது நபர் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது நான் உனக்கு உதவி செய்கிறேன், அல்லது எனக்கு இவ்வளோ பணம் இருக்கு, நான் ஒரு தொழில் செய்யணும்னு இருக்கேன், ஆனால் என்னால் வந்து இந்த இடத்துல உட்காந்து பார்க்க முடியாது, நீ இல்லை நீ நீ வந்து ஃப்ரீயாக இருக்கியா, நீ வந்து இந்த கடையில் உட்காந்து இந்த வேலையை பாரு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், அந்த மாதிரியான ஒரு செய்தியும் சொல்றாங்க. ஸோ அதிர்ஷ்டம் எப்படி வரோங்கிறதே சொல்ல முடியாது. ஸோ நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தவங்க கொஞ்ச நாள் பழகினவங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, ரொம்ப நாள் ஒரு நட்பு, ஆனால் நீங்கள் அவ்வப்போது பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அது நல்லாவே நீங்கள் வந்து அவ அவர்களோட நல்ல பழக்கம், அதே தான் நல்ல பழக்கம் உள்ளவங்க, அவர்களுடைய உதவி மூலமாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கு. கண்டிப்பாக அது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு. இரண்டாவது செய்தி ஒன்று சொல்றாங்க, Wheel of Fortune and Knight of Wands, இவர்கள் இருவருமே சப்போர்ட்டிங் மெசேஜஸ் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பொழுது ஒரு சில பேர் ரிஸ்க் எடுக்க போறீங்க. ஆமாங்க, நான் ரிஸ்க் எடுக்க போறேன். இருக்கிற பணம், என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, இதை வைத்து நான் ஒரு முதலீடு, இதை வைத்து நான் ஒரு வீடு வாங்க போறேன், ஒரு இதை வைத்து நான் ஒரு வீடு வாங்கி அதை நான் வந்து ரெண்டலுக்கு விடுறது, இதை வைத்து நான் தொழில் ஆரம்பிக்கிறது. நான் ஏற்கனவே நிரந்தரமான ஒரு உத்தியோகத்துல இருக்கிறேன், பட் சின்னதாக நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன். அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்க போறீங்க ஒரு சில பேர். ஆனா அதையும் இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதே தான், லக் இருக்கு, எனர்ஜி இருக்கு, அபாண்டன்ஸ் மிகுதியாக இருக்க போகுது. நல்ல சக்திகளும் உங்களை சுத்தி இருக்கு, லக் உங்களை சுத்தி இருக்கு, ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கங்க. கடைசி செய்தி என்ன? கடவுளே, நைட் ஆஃப் கப்ஸ். நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? மூணாவது நபர் யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு சில பேருக்கு நல்ல செய்தி கொடுப்பாங்க, உதவி செய்யறது. நான் உனக்கு சம்பளம் கொடு நான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு, நான் இந்த மாதிரி தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறேன், சரியான ஆளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வரியா, நீ ரெடியா இருக்கியா, நீ ஃப்ரீயா இருக்கியா? அந்த அதே செய்தி தான் இங்கேயும். Knight of Cups, a good offer, an opportunity, ஒரு சில பேருக்கு ப்ரொபோசல். ஸோ என்ன இருந்தாலும் சரி, உங்களை நோக்கி செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. நல்ல செய்தி தான் வருது. இன்னும் ஒரு கடைசி ஒரு செய்தி மட்டும் சொல்லிக்கிறேன். ரெண்டுமே நைட், ரெண்டுமே நைட் அப்படின்னு பார்க்கும்பொழுது நைட் ஆஃப் கப்ஸ் வந்து ஸ்லோவான எனர்ஜி தான். உடனே நாளைக்கே வந்துடும், அப்புறம் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. நைட் ஆஃப் கப்ஸுங்கிறது ஒரு மெதுவாகத்தான் ஸ்லோவான எனர்ஜி தான் இங்கேயும் சொல்றாங்க. அதுதான் நம்ம இங்கேயும் எடுத்தோடனே அவங்களும் நமக்கு அதான் சொன்னாங்க இல்லையா, முன் வைத்த கால பின் வச்சிடலாமான்னு அவசரப்படாத, உன்னை சுத்தி நல்ல சக்தி இருக்கு, நல்ல லக் இருக்கு, நல்ல அதிர்வுகள் இருக்கு, மிகுதியாக கண்டிப்பாக இருக்க போகுது. இவ்வளவு தூரம் முயற்சிகள் போட்ட பின் முன் வைத்த கால பின் வச்சிடாத, பொறுமையாக இரு, வர வேண்டியது எதுவோ உன்னை நோக்கி அதுவும் வந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து பண்றீங்க, நல்ல பாராட்டுகள் ஒரு சில பேருக்கு கிடைக்க இருக்கு. ஆஹ் அதே சமயத்துல இந்த மாதிரி வளர்ச்சிகள் இருக்கும் பொழுது குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி. நீங்க ஏதாவது திருமணத்துக்கு தயாராக இருக்கிறீங்க அல்லது ஒரு உறவுல போய் இருக்க போறீங்க, நல்ல ஒரு அன்பான உறவுல நீங்க இருக்க போறீங்க, காதல் உறவுல இருக்க போறீங்கன்னா அவர்களும் வந்து உங்ககிட்ட வந்து ப்ரொபோசல் கொடுக்கறது. ஆமா, எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. அதன் பிறகு நீங்கள் இருவருமே திருமணம் பண்ணி நல்ல ஒரு குடும்பத்தோட வாழ்றது, நல்லா சீரும் செழிப்போடு வாழ்றது, ரொம்ப நல்ல மிகுதியாக இருக்கும் அந்த குடும்பம் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. அது கண்டிப்பாக எல்லாருக்கும் இல்ல, சின்ன குரூப்புக்கு மட்டும்தான் அந்த செய்தி சொல்லப்படுது. இந்த வாசிப்பே முழுக்க மிகுதியாகத்தான் இருக்கு. நல்ல ஒரு சக்தியான ஒரு வாசிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு குரூப் டூ. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.